என்ன சார் ப்ராப்ளம் வருது?
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா
எவ்வளவு கேவலத்தனமான மோசமா இருக்கு. என்ன டீயை விட கப்பு கூடாது?
நான் இங்க டீயை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன கேவலத்தனமா மோசமா இருக்கு? நாற்பத்தொரு உயிர் போச்சு.
நான் அப்ப ஒரு கேள்வி கேக்குறேன். அப்ப நான் ஒரு கேள்வி கேக்குறேன்.
நாற்பத்தொரு உயிர் போச்சு.
நீங்க கொடுத்த டைம்ல குறைக்காதீங்க.
அது பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்.
யோ, என்ன என்ன குறைக்காத?
இடபான கார்த்தி வேண்டாம். இடபான கார்த்தி வேண்டாம்
வெறியாடு, என்ன குறைக்காத? என்ன குறைக்காத? என்ன பேசுது?
சின்னத்தை மறைச்சு வச்சா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை தடுத்தலாம்னு நினைச்சா போதாத குறைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு. கேம்பெயினை தொடங்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? மரியாதைக்குரிய தளபதி அவர்களே, மைக்க கையில் எடுத்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. பாராளுமன்றத்தில் இந்த மைக்கில் போய் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற பேச்சுக்கு மட்டும்தான் நாங்கள், நீங்கள் எப்போதும் சொல்லுவீங்க வெயிட்டிங், அதே மாதிரி we are waiting.
பிச்சைக்கார பையன் அண்ணா அண்ணாதுரை கருணாநிதி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க மாபெரும் தலைவர்னு போட்டுட்டு பிச்சைக்கார பையன் சொல்றது வந்து சரியானதா இருக்கும்.
பிச்சைக்கார பையன்
நீங்க சொல்லிருக்கீங்க, வீடியோல இருக்குது. பிச்சைக்கார பையன் அண்ணாதுரை பெரிய இவங்க எல்லாம் படிக்க வச்சாங்க நம்மள அப்படின்னு கேக்குறீங்க.
சே சே, அப்படி சொல்லியிருக்க மாட்டேன். படிக்க வச்சேன்னு சொல்றதுல படிக்க வச்ச தலைவன் காமராஜ், குடிக்க வச்ச தலைவர்கள் தான் இவர்கள்.
என்ன டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா. இந்த பிச்சைக்கார பிள்ளை இந்த அண்ணாதுரை கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க இல்லையே. இந்த பிச்சைக்கார பிள்ளை இந்த அண்ணாதுரை கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க இல்லையே. அப்படி வந்தானா
கூட்டணி இதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை.
கூட்டணி தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கலாங்க. அது அண்ணனே சொல்லிட்டாரு, I am waiting அப்படின்னு.
அவர் வர வரும்போது ஓகே, இருக்கிறவங்களுக்குள்ள
அவர் வந்துட்டார்ல, அவர் தான் வர போறாரு. இருபத்தி ரெண்டுல ஏதோ மாநாடு அறிவிக்கிறாராம். ஐந்து மாநாடுகள் தமிழ்நாடு முழுக்க ஐந்து ஐந்து மாநாடுகள் நடத்த போறாரு.
இருபத்தஞ்சுல
இல்ல, இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல செப்டம்பருக்கு பிறகு தொடர்ச்சியா இந்த கோட் கோட் அது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அது வெளி வெளியான பிறகு ஐந்து மாநாடுகள் நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள கூட வாய்ப்பு இருக்குது.
அப்ப இணைஞ்சு செயல்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும்
நல்ல ஒரு நல்லவர்கள் வந்து இணையர்ல தப்பு கிடையாது. நாம என்ன சொல்றோம், ஊழல் கரைபடிந்தவர்களோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றோம். அந்த ஊழலுக்கு பங்காற்றிகளோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றோம். தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும்.